வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. இந்த வாரம் நீங்கள் சிறந்த வாழ்க்கையை வாழ உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆளுமையையும் மேம்படுத்த உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் இதைச் செய்வதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதோடு எல்லா விதமான மன அழுத்தங்களிலிருந்தும் விடுபட முடியும். வியாழன் முதல் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் பல்வேறு வழிகளில் தொடர்ச்சியான நிதி ஆதாயங்கள் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வார தொடக்கத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்கவும் திட்டமிடவும் அறிவுறுத்தப்படுகிறது. ஏனெனில் இதைச் செய்வதன் மூலம் மட்டுமே உங்கள் பணத்தை அதிக அளவில் செலவழிப்பதில் இருந்து சேமிப்பது மட்டுமல்லாமல் அதை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். இந்த வாரம் உங்கள் தொழிலில் முன்னேற உங்கள் குருக்கள் மற்றும் பெரியவர்களின் ஆதரவை பெற முடியாது. மாறாக அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதனால் இந்த வாரம் உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரலாம். உங்கள் ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் கல்வியில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படாது. குறிப்பாக பெண் மாணவர்களுக்கு இந்த நேரம் குறிப்பாக நன்றாக இருக்கிறது. ஏனெனில் பல கிரகங்களின் சஞ்சார நிலை மாணவர்களின் வாழ்வில் அனுகூலத்தை ஏற்படுத்தப் போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் மனம் சற்றே மனச்சோர்வடைந்திருக்கும். இதன் காரணமாக உங்கள் இலக்குகளை அடைய அதை சரியான திசையில் செலுத்த முடியாது. நீங்கள் விரைவில் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். இல்லையெனில் அதன் எதிர்மறையான தாக்கம் உங்கள் உடல்நலம் குறைவதற்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். எனவே உங்களைச் சுற்றியுள்ள ஒரு மனிதரிடம் பேசுவது நல்லது. ஏனென்றால் அவருடைய தெய்வீக வார்த்தைகள் உங்களுக்கு திருப்தியையும் ஆறுதலையும் தரும். இந்த வாரம் தொழிலதிபர்கள் உங்களிடம் கடன் கேட்டு வருபவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து கடன் வாங்கினால் எந்த நேரத்திலும் பணப்பற்றாக்குறையை எதிர்கொள்ளத் தொடங்குவீர்கள். இதன் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்த முடியாமல் போகலாம். உங்கள் பத்தாம் வீட்டில் சனி இருப்பதால் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளை முடிக்க அலுவலகத்தில் விடுப்பு எடுக்கலாம். ஏனென்றால் அதை முடிக்க நீங்கள் வழக்கத்தை விட சிறிது நேரம் கொடுக்க வேண்டும். ஆனால் உங்கள் முயற்சியை பார்த்து உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உங்களின் தொழில் ஜாதகத்தின்படி இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் ஏற்றத் தாழ்வுகளிலிருந்து விடுபட்டு பாராட்டுகளையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குறைந்த உழைப்பிலும் சுப பலன்கள் கிடைக்கும். இந்த வாரம் ஏதேனும் தேர்வு நடத்தப் போகிறீர்கள் என்றால் ஏமாற்றுதல் போன்ற அனைத்து வகையான சட்டவிரோத செயல்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கும் உங்கள் எதிர்காலத்திற்கும் தீங்கு விளைவிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் டிசம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை. உங்கள் பதினொன்றாவது வீட்டில் வியாழன் இருப்பதால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். உங்கள் நல்ல ஆரோக்கியத்தின் உதவியுடன் புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ள உங்களுக்கு வயதாகிவிட்டது என்று நினைத்தவர்களை நீங்கள் தவறாக நிரூபிப்பீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் மிகுந்த உற்சாகமும் உற்சாகமும் கொண்டிருப்பீர்கள். இதன் காரணமாக உங்கள் கூர்மையான மற்றும் சுறுசுறுப்பான மனதுடன் எதையும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். உங்கள் முன் பணம் இருக்கும் வரை உங்கள் செலவுகள் அதே வேகத்தில் அதிகரிக்கும் என்பதை இந்த வாரம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் எல்லா பணமும் தீர்ந்து விடுவதற்கு முன் உங்கள் கூடுதல் பணத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். அங்கு இருந்து நீங்கள் திரும்பப் பெறுவது எளிதாக இருக்காது. இதற்காக அந்த பணத்தை உங்கள் பெற்றோருக்கும் கொடுக்கலாம். ஏனெனில் எதிர்காலத்தில் இந்த பணத்தை பயன்படுத்துவதன் மூலம் பல நிதிச் சிக்கல்களில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். உங்கள் நான்காவது வீட்டில் கேது இருப்பதால் உங்கள் குடும்பத்திற்கான உங்கள் பொறுப்புகளை புரிந்து கொள்வீர்கள். மேலும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்கு தேவையான முன்னுரிமை அளிப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் நீங்கள் ஒரு பங்காளியாக மாறுவது நல்லது. இதன் மூலம் நீங்கள் அவர்களைப் பற்றி உண்மையிலேயே அக்கறை காட்டுகிறீர்கள் என்று அவர்கள் உணருவார்கள். மேலும் அவர்கள் உங்களிடம் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக வெளிப்படுத்துவார்கள்.
ஒன்பதாம் வீட்டில் சனி இருப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுபகிரகங்களின் அனுகிரகத்தால் தொழிலில் பதவி உயர்வு கிடைக்க பல சுப வாய்ப்புகள் கிடைக்கும். இதன் காரணமாக முன்பு மோசமடைந்து இருந்த நிலைமை இந்த காலகட்டத்தில் மீண்டும் பாதைக்கு வரும். இந்த வாரம் உங்கள் கல்வியை மேம்படுத்தவும் மேம்படுத்தவும் பல வாய்ப்புகளை பெறுவீர்கள். ஆனால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் கல்வியை விட தங்கள் பொழுதுபோக்கிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் முழுமையாக பயன்படுத்த தவறிவிடுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.